ஓ ஓ அதுல என்னன்னா அந்த அவைத்தலைவராக இருந்த அந்த CVK Sivagnanam எங்கட வைத்தியர்கிட்ட வந்து ஒரு கேள்வி ஒன்று முன் வச்சார் தானே அந்த அபிவிருத்தி சம்பந்தமா.
சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க. ஆனா சிவிகே சிவஞானம்
இதுல அவருக்கு என்னத்துக்கு அவரை இன்வைட் பண்ணி எடுத்தவங்க, அவரை கூட்டத்துக்கு எதுக்கு கொண்டு வந்தவங்க, அவர் எதுல இருக்கிறார், அவர் இப்ப அவரோட பொறுப்பு என்ன, அவர் என்னத்துக்காக அவரை கொண்டு வந்தாங்க இப்ப?
உண்மையில எனக்கு அதுல அந்த கூட்டத்துக்கு யார் யாரை இன்வைட் பண்றாங்க அதான் நிலாஞ்சன் என்னன்னு சொன்னா அந்த சொல்றேன்.
ஓ அண்ணா இன்னொரு விஷயம், அவர் வந்து இப்ப என்னன்னு சொன்னா அவர் வந்து ஏற்கனவே ஒரு அவைத்தலைவராக இருந்தார். இருந்து வந்த காசை ஜெனரல் கவர்மெண்ட் அனுப்பின காசையும் ஒழுங்கா செய்யாம இந்த சிக்னேஸ்வரனும் இவங்களும் எல்லாம் சேர்ந்துதான் எல்லா கூட்டமும் சேர்ந்துதான் திருப்பி அனுப்பினவங்க. வடமாநிலத்துல எவ்வளவு அபிவிருத்தி திட்டங்கள் செய்யறதுக்கு இருக்க வேண்டிய காசுகள் நிதிகள் எல்லாம் சேர்ந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியல, ஆறு பிராசனம் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளவு அபிவிருத்தி செய்ய வேண்டியதை வந்து திருப்பி அனுப்பினது உண்மைதானே?
சொல்லுவோம்.
அப்ப இப்படியெல்லாம் இருக்கிற நேரத்துல ஒரு அபிவிருத்தி கூடிய இருந்த அவைத்தலைவராக இருந்த நேரத்துல செய்ய முடியாதாக்கள் எங்கட வைத்தியரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கறது எங்களுக்கெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு மிக நகைப்புக்குரிய விஷயமா இருக்குது ராசன். இதை பத்தி உங்களோட கருத்து கொஞ்சம் இருக்கா சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா சிவிகே வந்து அந்த அந்த டிசிசி மீட்டிங்க்கு அவர் என்ன கேட்டகரியில வந்தாருன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு என்ன மாதிரி அழைப்பு கூடுதலா அந்த திணைக்கள தலைவர்கள் அதை தான் கூடுதலா வர்றது.
ஓ அதான் இந்த வரைக்கும் ஒரு கேள்வியா இருக்குது. அவர் எந்த ஒரு இதுலயுமே இல்லை இப்போதைக்கு.
அவர் வந்து இப்ப என்ன கேட்டகரியில வந்தாருன்னு மேல எனக்கு தெரியாது
அவர் என்னத்துக்கு வந்தாரு, அவர் யார் அழைச்சது, அவருக்குரிய அவரை வந்து குழப்புறதுக்காக எடுத்தவங்களா அல்லது அவர் என்னத்துக்காக வந்தவர்னு இந்த வரைக்கும் தெரியாது. ஏண்டா அவர் இதுவரைக்கும் எந்த ஒரு பதவியிலையும் இல்லாத ஒருத்தர் சிவஞானம் அவர்.
நிச்சயமா.
அப்ப அவரை ஆறு அழைப்பீதல் இதுக்குள்ள கொண்டு அவரை கொண்டு வந்தேன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்றை வைத்தியர் கட்டாயம் கேட்கணும்னா இது ஒருக்கா வைத்தியருக்கு ஒருக்கா ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க.
அப்ப மற்ற அவரை பற்றி நாங்க தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா
நான் அவருக்கு நம்பருக்கு கால் பண்ணேன்னா அவர் ஆன்சர் பண்ணவும் இல்லை, எல்லா கோல்களும் எடுக்கல தானே, அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம்.
நாங்க
ஒருக்கா நீங்க ஒருக்கா கதைக்கிற நேரம்னா கட்டாயம் இது ஒருக்கா ஞாபகப்படுத்தி இருக்கணும். அதுலயே வச்சு வைத்தியர் கேட்டிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருந்திருக்கும் யூஸ்வல்.
டாக்டருக்கு சொல்ல அது சம்பந்தமான அந்த யார் யாரை கூப்பிட்டான்னு சொல்லி தெரியாம இருக்கும்.
ஓ அதை பற்றி தெரியாம இருந்திருக்குமான்னா நீங்க ஒருக்கா புற கதைக்கிற நேரம் கட்டாயம் ஒருக்கா இது ஒருக்கா ஞாபகப்படுத்துங்க.
சொல்ல அது என்னன்னு சொன்னா எங்கட இருக்க அரச நிறுவனங்கள்டையும் திணைக்களங்களையும் தலைவர் தான் அந்த கூட்டங்களுக்கு வாரது கூடுதலா.
ஏன்னா அவர்
உண்மையில எனக்கு வந்து என்ன கேட்டகரியில் அவர் வந்தாருன்னு சொல்லி தெரியாது.
ஓ ஓ அவர் வந்து இப்ப ஒரு வடமான சபையே இல்ல
ஆனா ஒரு விஷயம் என்னன்னா சிவிகே சிவஞானம் தான் நீங்க எல்லாம் வடிவா நாங்க அந்த காலத்தை கடந்தானே வந்திருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவர் தான் எங்களோட மாகாண சபையை தொடர்ந்து இயங்க விடாம கடைசி நேரத்துல நம்பிக்கை இல்லாம என்ன கொண்டாந்து ஆள்கிட்ட கொடுத்து அந்த அதை இயங்க விடாம முட்டுக்கட்டை போட்டு அதை செயல்பட விடாம முடக்கிறது வந்து இவர் தான். இவர் வந்து ஒரு
CVK சிவஞானம். ஓ மற்றதுன்னா அந்த பெரும்பாலான நிதிகளை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த நேரம் கொடுத்த கூடிய அபிவிருத்தி கூடிய அதுல ஒற்றுமை இல்லாம இவர் முட்டுக்கட்டை போட்டு குழப்பி அடிச்சு எல்லாத்தையும் திருப்பி திரைசேரிக்கு அனுப்பின காலங்களும் வரலாறுகளும் இருக்குது.
இவர் தான் செய்தது. ஓ எல்லா எல்லா விஷயத்தையும் ஒரு கட்டத்துல தான் முதலமைச்சராக வர்ற கரவில இருந்தாள்.
இப்படியான ஒருத்தர் வந்து ஒரு டிசிசி அதெல்லாம் முதலாவது கூட்டத்துல இந்த புது அரசாங்கம் வந்து எங்களுக்கு இது அபிவிருத்தி செய்கிற நேரம் அபிவிருத்தி கூட்டத்துல வந்து இவர் ஆறு எடுத்தன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குதானே. இவர் கட்டாயம் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கணும். இவர் ஒரு தரமான மனுஷன் இல்ல, ஒரு வயது போன ஆள், வயது முதிர்ந்த ஒரு ஆள். நாங்க அவருக்கு இளமையானால் இவருக்கு கேள்வியை கேட்கறதுக்கு எங்களுக்கு வெக்கமா இருக்குது உண்மை தமிழ் சமூகம் நினைச்சு. இவருக்கு அவ்வளவு விளங்குறது இல்லையா? இவர் உண்மையாவே அவருக்கு விளங்குறது இல்லையா? இவர் இருந்து எதுவுமே செய்ய இல்லை. இன்றைக்கு இவங்கெல்லாம் ஒழுங்கா செய்திருப்பாங்களா இருந்திருந்தா இப்படி ஒரு வைத்தியர் எங்கட அர்ஜுனா அவர்கள் தேர்தலுக்கு போக வேண்டிய தேவையும் இல்லை. தமிழ் மக்களுக்காக ஓடி திரிய தேவையில்லை. அவர் அவரோட பாட்டுல வைத்தியரா இருந்திருக்கலாம், அவரோட பாட்டுல அவர் சேவையை செய்து கொண்டிருக்கலாம். இவங்க இந்த வெள்ளை வட்டிக்காரங்க இப்படி செய்ததாலதான் இன்றைக்கு எங்கட மக்கள் எதிர்ப்பா நின்று இன்றைக்கு நாங்க ஆதரிச்சு கொண்டிருக்கிறோம். வைத்தியர் இன்னும் முன்னுக்கு கொண்டு வாங்க, முன்னுக்கு வர வைக்கிறோம். இன்றைக்கு காரணம் முழுக்க எல்லாத்துக்கும் காரணம் இவரை மாதிரி இவரும் ஒரு ஆள். அதுல
அங்க JDL தர மாட்டாங்க.
நிலாந்தன் அவர் நீங்க சொன்னீங்க என்னன்னு சொன்னா அவர் வந்து உண்மையிலே எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்குரிய ஆள் தான்.
பிரகாஷ், நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும்.
அவர் ஏன் வந்தாருன்னு எங்களுக்கு தெரியாது.
சஜீவனும் கதைக்கணும். சஜீவனும் நிக்கணும், ரவியும் நிக்கணும் கதைக்கிறாக்கு.
பாப்போம்,
சஜீவன் கதைக்கிறீங்களா?
ஓ வணக்கம் அண்ணா. என்னன்னா நீங்க அந்த அவைத்தலைவர் முடியம் கதைச்ச நீங்கள்.
சொல்லுங்க. அப்ப
அவைத்தலைவர் என்ற என்ன, அவர் வந்து இப்போ அடுத்த மாகாண சபை தேர்தல் வரும் வரைக்கும் அவர் அந்த மாகாண சபை இதில் அவர் தேர்தலில் போட்டியிட்டு வெல்ற ஒரு ஆள் அவர்.
ஆ
நான் அதில் வந்து முதலமைச்சர், முதலமைச்சருக்கு அடுத்த அவைத்தலைவர், பிறகு மற்ற உறுப்பினர்மார்கள், அமைச்சர்மார்கள், பிறகு உறுப்பினர்மார்கள் இருப்பினம். அப்போ இது வந்து என்ன, இந்த இவங்கண்ட அந்த சட்டத்தில் இருக்கிற ஒரு புள்ளி என்னென்றால், மாகாண சபை இதில் வந்து இப்போ போன வடக்கு கிழக்கு இது கேட்க பார்த்தீங்கன்னா, இப்போ எலெக்ஷன் நடக்கும் வரைக்கும் அந்த வடக்கு கிழக்கு அவைத்தலைவர் வந்து இருந்தார். அவருக்கான சம்பளங்கள் எல்லாம் போய் கொண்டிருந்தது.
அது உண்மை இல்லைன்னா அந்த நீங்க சொல்லுங்க,
ஆ
அதான் அந்த
சொல்ற உண்மையில அவைத்தலைவர் என்ற இருக்குது.
இல்ல இல்ல, நீங்க சொல்ற விஷயம் சரியான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா
இப்ப இவர் வந்து
ஓமண்டானா அவைத்தலைவர் பதவி இருக்கும் அண்ணா, அப்படியே இருக்கு.
அவருக்கு ஏதோ ஒரு போஸ்ட் இருக்கணும், இருந்தபடி தான் அவர் வந்திருக்கிறார். அதுல என்ன
ஓ, ஏன்னா அவருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்களா அவைத்தலைவர் தான்.
இப்ப
அதனால அவருக்கு
ரைட் ரைட்.
அவர் வந்து என்ன அவைத்தலை மாகாண சபை என்ற இதழுக்கு இப்ப அவர் வந்து அதுல ஒரு இதா இருக்கு.
வர வேண்டிய இருக்கு.
அவருக்கு அங்க அலுவலகம்.
இல்ல அது சரி, ஓகே. ஆனா என்ன பிரச்சனைன்னா எங்கட மக்களுக்கு எல்லாம் தெரியணும். அதை நாங்க திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கணும். எங்கட மாகாண சபையை அரவாசியோட முடக்கினது வந்து முடக்கினதுல முழு பங்காளி வந்து வர்றாங்க.
இப்ப 100% என்ன நடந்ததுன்னா இல்ல என்னண்டான நான் ஒரு விஷயம் என்னென்றா, 100% அது நடந்தது என்னென்றா, ஒரே கட்சியை சேர்ந்தாக்கள் ரெண்டு பிரிவாகி அதுக்குள்ள வந்து அந்த அப்போது இருந்த வடக்கு மாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் கூரேட்டை கொண்டு இவ வந்து இதை கொடுத்த விக்னேஸ்வரனை
உண்மையா உண்மை, கட்டாயம் உண்மை, 100% உண்மைடா இது. இந்த கருத்து உண்மையான கருத்து அண்ணா.
ம் அதான் இவர் ஒரு முதலமைச்சர் கனவுல இருந்தாள்.
விலத்த வேணும் என்று சொல்லி. ஆனா பிறகு அந்த முதலமைச்சர் இப்பவும் அவர் முதலமைச்சராக வர்றதுக்கு தான் நிற்கிறார் அடுத்த இதுலையும். அது ஒரு பிரச்சனை.
வருவார்.
மற்ற என்னன்னா, அந்த டைம்ல வந்து விக்னேஸ்வரனுக்கு ஆதரவாக மாக்கள் கையெழுத்து வச்சு மற்ற ஆதரவுன்னு சொல்றது அப்ப இதா இருந்தவர்கள் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் கொடுத்தபடியா அதை இவர் சிவாஜிலிங்கம் அவர் தான் முதல் அதில் ஒழுங்கு.
ஆமா, சிவாஜிலிங்கம் தான் அதை முன்னிட்டு செய்தது. அந்த நேரம் அதனால வித்தியாசம் தப்பினா ரெண்டாலும் அந்த அதோட என்ன அந்த அந்த பிரச்சனை துவங்கினோட அந்த அங்கால புற திட்டங்கள் எல்லாம் முடங்கி போச்சு.
ஓ இல்ல என்னண்டா இவையில ஒரு பிரச்சனை என்னண்டா, அது அந்த காலம் பூரா எங்களுக்குள்ள அடிபட்டு கொண்டு இருந்ததே வழிய எங்களுக்கு வந்த நிதி இப்ப என்ன சொல்லுவாங்க, அப்ப நாங்கள் வந்து மாகாண சபையோ பிரதேச சபைகளுக்குள்ள வார நிதிகளை வந்து நாங்கள் பிரச்சனை இல்லாம இருந்தால் தான் அதில் முழுமையா பயன்படுத்தலாம்.
ம்
அப்ப நாங்கள் எப்ப ஆளை கவுக்கலாம்னு வேலை செஞ்சு கொண்டிருந்தா நிதி எங்க நாங்கள் என்ன நடக்குது போகுதுன்னு தெரியாதானே.
நிச்சயமா அதுங்கிட்ட ஒரு
மற்றது என்ன பிரச்சனை?
அண்ணா இந்த நிதிகள் எல்லாம் பொருளாதார பிரச்சனைகள் வாரத்துக்கு முன்னுக்கு.
இதெல்லாம் ஒரு செட்டப் கவனத்தை திசை திருப்புறதுக்காக இவனை உருவாக்கி விட்டது.
ஓ, மற்றது வந்து இந்த
மற்றது ஒரு பிரச்சனை என்னன்னா
அதை என்னண்டானா அது ஒழுங்கான அந்த
நிதிகள் எல்லாம் வடமாகாண சபைக்கு வந்ததாண்டா, ஹலோ, வடமாகாண சபைக்கு வந்ததாண்டா முதலாவது இந்த பொருளாதார பிரச்சனைக்கு முன்னுக்கு வந்தது இந்த நிதி எல்லாம். இவங்களால செய்ய இயலாம இவங்களுக்குள்ள அடிபட்டு கொண்டுதான் அந்த
ம் ம்
அவையிலன்னா ஏர்லியான அந்த ப்ரப்போசல் ஒன்றும் தயாரிச்சு கொடுக்கல அந்த நிதியை.
நிதியை கொண்டு திரைசேரிக்கு திருப்பி அனுப்பினவங்க.
ஆனா என்னண்டானா ஏர்லியா வேண்ட ப்ரப்போசல் எல்லாம் பக்கண்டு கொடுக்கலண்ணா.
திரைசேரிக்கு திருப்பி அனுப்பினதுன்னா
அந்த குறிச்ச காலப்பகுதியில கொடுக்கணும். இவங்க சண்டை பிடிச்சோன்னு முழு பேரும் அவன்
ம்.
ஓ, இவங்களுக்குள்ள அடிபட்டு கொண்டு நின்றதால திரைசேரிக்கு திருப்பி போனது அந்த நிதி முழுக்க.
அரைவாசி இவன் அரைவாசியா சண்டை பிடிச்சோன்னு.
வந்த நிதி முழுக்க எத்தனையோ மில்லியன்
ஆனா ஆனா திரசேரிக்கு என்ன திரும்ப போகுதுன்னா இவன் ப்ரப்போசல் பக்கண்டு கொடுக்கணும் அண்ணா. அந்த நிதி பண்டை ஒதுக்குறாங்களா ப்ரப்போசல்.
அதுதானே மெயினா ப்ரொபோசல் கொடுக்கறதுக்காண்டா இவங்கட பணி என்னன்னா, முதலாவது வடமாகாண சபையில எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் நம்மட வடமாகாணத்தை பொறுத்தளவுலன்னா அந்த நேரம் அரசாங்கம் வந்து வேற மாகாண சபைகளுக்கு ஒதுக்குற நிதியை விட வேண்டாம் வடமாகாண சபைக்கு அதிகமான நிதி ஒதுக்கி இருந்தது. நீங்க நியூஸ்கள் பார்த்து செய்திகள் பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
உண்மை உண்மை உண்மை.
இந்த நிதியை ஒதுக்கியிருந்த நிதியை கூடிய இவங்களுக்குள்ள இவங்க ஒவ்வொரு கட்சிகளும் போட்டி போட்டு கொண்டும் இவங்களுக்குள்ள இவங்களோட ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க அந்த நேரம் பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த தொடங்குற வடமாகாண சபைக்கு முன்னுக்கே ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து அந்த சபையில வேற வேற கதைகளை கொண்டு போற திசை திருப்பி கொண்டு போற ஆட்கள் இவங்க. அப்ப ஒரு ஒரு கூட்டத்தை ஒழுங்கா நடத்த தெரியாத ஆட்கள் எப்படி என்ன இவங்கெல்லாம் உண்மையா மக்களால விரட்டி அடிக்கப்பட்ட ஆட்கள்.
அண்ணா என்னண்டா அண்ணா அது என்ன பிரச்சனைடாண்ணா இவர் இதுவளை கொடுத்தன்னா ஒன்றும் செய்யலைன்னா இவங்களுக்கு என்ன பதவி ஆசை வந்துட்டு அவனுக்கு அமைச்சு இவனுக்கு அமைச்சு முதலமைச்சர் 2 வருஷத்திலேயே தொடங்கிட்டாங்க. அதான் பிரச்சனை. அப்ப மக்களுக்காண்டி சேவை செய்ய போனாக்கள் பதவி என்று ஆசை பிடிச்சபடியே தான் இந்த பிரச்சனையும் வந்தது. ஒற்றுமையா எல்லாரும் சேர்ந்து இருந்தா இந்த நிதி திரும்ப போயிருக்காது.
அது
அதான் உண்மை. ஒரு ஆள் சைன் வைக்கிறே இல்லை, ஒரு ஆள் ப்ரப்போசல் தயாரிக்கிறதில்ல, அந்தந்த திணைக்களங்களுக்கு கொடுக்குறே இல்லை.
மற்றது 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 இன்னொரு விஷயம் என்னன்னா இப்ப இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த நிதிகள் ஒதுக்கப்படும் பொழுது அந்த இப்ப உங்களுக்கு ஆவணி மாசம் அப்படி அந்த நிதிகள் வருகுதென்றால் அந்த கடந்த அந்த ஆவணியிலிருந்து இந்த மார்கழிக்கு இடையில அந்த வேலையளவே முடிக்க மாட்டினோம். ஒன்று வந்து வேண்ட அலட்சிய போக்கு உண்டு, மற்றது வந்து இப்ப மழையாலும் பெய்கிறதானே, அப்ப அதுக்குள்ள இவையல் அப்படியே விட்டுட்டு இருப்பினும் அப்ப வேலை முடியலைன்னா காசுகள் திரும்பிடும்.
ஆமாண்ணா, அதுக்கு 3 மாதத்துக்கு முதல்ல அவங்க கேள்வி பத்திரம் போட்டுருவாங்க. இவைகளுக்கு இந்தந்த இதானே கொடுத்தா தானே போடுறது. இவங்க கொடுக்காவிட்டா என்ன செய்யற, நிதி திரும்ப தான் என்ன போகும்.
ஓ இல்ல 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 கேள்விப்பத்திரம் போட்டு கொடுத்தாலும் என்ன இவைய பிரச்சனை எங்கண்டி ஆக்கள் அதிகாரிகள் மேல இருக்கிற பிரச்சனை என்னன்னா அசமந்த போக்கு தானே நிறைய நிதிகள் திரும்புறதுக்கான காரணம்.
மற்ற ஒரு வருஷத்துக்குள்ள அந்த காலப்பகுதிக்குள்ள அந்த நிதி பயன்படுத்தணும். அந்த வருஷம் தாண்டினோடனே செய்ய இயலாது, ஆட்டோமேட்டிக்கா போடும்.
அதான். இது மட்டும் இல்லைண்ணா, இப்ப இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ பில்லியன் காசுகள் வந்து அது போதனா வைத்தியசாலைக்கு வந்தா இருக்கட்டும், வேற வேற திணைக்களங்களுக்கு வந்ததா இருக்கும், நிறைய இதழ் வந்து வேலை முடிக்காமல் காசு திரும்பப்பட்டிருக்கு.
அநியாயம்.
மற்றது மத்திய அரசாங்கம் பார்க்கும் என்னென்றால் காசை சும்மா இவன் வச்சு கொண்டிருக்க அவன் இடத்துக்கு ஒரு வேறு ஒரு வேலை ஒன்று வரைக்கும் இந்த காசு எடுத்து அங்க கொடுத்து விட்டுருவான் என்ன. அப்ப நாங்கள்லாம் நிதிகளை நெருக்கி முடிக்கவும்
அவன் வேற இடத்த திருப்பி விடுறான் நிதியை.
ஓ, மந்த கதியில வேலை போகுதுன்றோடனே திருப்பி விட்டுருவான்.
இப்ப எங்கள் இப்ப என்ன சொல்லுங்க, அப்ப நாங்கள் வேலையில முடிச்சு முடிச்சு காசை கேட்கணுமே வழியா, அதுக்கு இந்த ப்ராஜெக்ட் இவ்வளவு இதுக்கு தாண்டு கேட்கணுமே வழியா, அவன் தரதை மட்டும் வச்சு வச்சு கொண்டிருந்தவன்டா இதுதான் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு இங்க.
இவ வந்து ஒரு வரியத்துக்கு முன்னமே குடுபட்டதில்லை இந்த காசு. அந்த காசுக்கு வந்து இவை ஒரு என்ன என்ன செய்யணுமென்ற ஒரு திட்டம் ஒன்று இவை கொடுக்காமல் விட்டவையோ.
இல்ல, இவ சில திட்டங்களை கொடுத்து தானே காசுகளை எடுத்திருப்பினம். ஆனா இப்ப நீங்க ஒரு சும்மா சும்மா ஓ அதான் இப்ப என்னன்னா ஒரு கட்டிடத்தை கட்டுறோம்னு வைங்களேன், ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
அப்படின்னு ஏன் அந்த திட்டத்தை இதுவரை நடைமுறைப்படுத்த இல்லை?
அப்ப இந்த கட்டிடம் வந்து 2 வருஷம் இதுல வந்து கட்டுப்படுது, கொன்றாக்காரனுக்கு கொடுத்து கட்டுப்படுது என்றால், அப்ப ஒவ்வொரு வருஷமும் என்ன இப்ப இல்லாட்டி 6 மாசத்துக்குள்ள இந்த கட்டிடம் கட்டி இதன்னோணுமெண்டா, ஒரு ஒரு சின்ன ஒரு இது கட்டி முடிக்கணுமெண்டா, இவன் அந்த 6 மாசத்துக்குள்ள கட்டி முடிக்க மாட்டினோம். அப்ப இவன் வந்து என்ன செய்யணும்டா, கொஞ்சத்தை கட்டி போட்டு பிறகு கொன்றாய்க்காரன் இழுத்து அடிப்பான், இல்லாட்டி இவன் இதை நீவினம் அப்படியே இருக்கேக்க அடுத்த அடுத்த வருஷம் போயிருக்கேன்னா அவன் 6 மாசத்துக்குள்ள அதை முடிக்க சொல்லி தந்தவன். நான் உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப முடிக்கலைன்னா அந்த காசு அப்படியே திரும்பிடும் என்ன.
ஆமாம்.
மற்ற அவங்களும் முடிக்க ஆகுறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க அவங்க.
ஓ இல்லை இல்லை, அவை கொடுக்கல என்னென்ன இதுக்குன்றதில் சொல்லித்தானே காசு வேண்டினோம்.
ஓ ஆனா அது
அண்ணா அவங்களும் முடிக்க ஆகுறதுக்கு என்ன காரணம் என்ன சொல்லுங்க? இதை எக்ஸாம்பிளுக்கு அவங்களும் முடிக்க ஆகுறதுக்கு காரணம் வேண்டாம், அவங்களுக்கும் அந்தந்த காலப்பகுதியில் இப்போ ஒரு மட்டத்துக்கு போனால் அவங்களுக்கு காசு ரிலீஸ் ஆகி கொண்டிருக்கணும்.
ரெண்டு
ரிலீஸ் ஆகிட்டு என்ன செய்யறாங்க அவங்க? முடிக்கல.
அது இவை தானே தட்டி கேட்க வேணும்.
ஓ அதான் பிரச்சனை.
இப்ப சில ஆனா சில அதிகாரி மேல என்ன செய்வாங்க என்றால் முடிச்ச முடிச்ச இப்ப நான் ஒரு நேர்மையான அதிகாரிகள் கொஞ்சம் ஆக்டிவா வேலை செய்யறோம்னா என்ன செய்வாங்கன்னா, இப்ப வேலையில முடிச்ச முடிச்ச காட்டி அந்த காசுல எடுத்து கொடுத்து கொண்டு இருப்பாங்க.
அசம் வந்தா போச்சு.
விளங்கு.
இப்ப இனி வந்து இப்ப இருக்கிற அந்த 45 மில்லியனும் மற்ற 66 மில்லியனுமா ரெண்டு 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 தொகை இருக்குது இல்லையா?
ஓ ஓ
இது இந்த இதை வந்து அவ சொல்லினா வந்து அவர் அவன் அர்ஜுனா கேட்குது, இந்த நீ 10 நாளைக்குள்ள நீங்க இதை செய்து முடிப்பேன்னா அதற்கும் ஓமன்று சொல்லினோம். இதுக்குரிய திட்டங்கள் அவையிட்ட
இல்ல
அது அது என்ன சொல்லுவாங்க, அது அதுல சின்ன விளக்கம் இருக்குன்னா அதுல அந்த வவுச்சர் இல்லைன்னா கடைசி கடைசி மாதத்தை வச்சு தான் பாஸ் பண்ணுவாங்க.
இருக்குதா?
அந்த கண்ட்ராக்ட் செய்யறாங்களுக்கு தெரியும் கூடுதலாக அதை கடைசி இதில் வச்சு தான் போடுவாங்க. வவுச்சர்கள் போடப்படாமல் இருக்கும். அப்போ அதை வச்சு போட்டு முடிப்பினம். ஆனால் அப்படி என்ன கூட ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு சொன்னா, அர்ஜுனா சொன்னதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னா, கூடுதலாக ஒரு திட்டங்கள் துவங்கி போய் அரைவாசியோ இல்லை முக்காவாசியோ காசுகள் போயிருக்கணும். இப்போ 60 மில்லியன் சொன்னா அந்த திட்டங்கள் துவங்கி அமலா திட்டங்கள் தொடர்ந்து இருந்தா அதுல 30 மில்லியனாவது வழியால போயிருக்கணும். ஆனா போகாதபடியா சந்தேகம் தான். அந்த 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 திட்டத்தை வந்து
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப
இதுல என்ன
கவனிக்கணும்.
இந்த 10 நாளைக்குள்ள
திணைக்கள அரசாங்க திணைக்கள தலைவர் மேல குறை சொல்லி அவங்களும் சட்டத்தின்படிதான் இப்ப DO sign வச்சு இன்ஜினியர் சைன் வச்சு பைனான்ஸுக்கு போய் தான் காசு ரிலீஸ் ஆகுற.
ஓ இல்ல, அதுக்கான இப்ப வருஷ முடிவுல இல்ல அது சரி, அதுக்கான வருஷ முடிவுல பாருங்க 65 மில்லியனோ என்னோண்டா அதுல கிட்டத்தட்ட 55 மில்லியன் குடுபடாம பாய்படாம இருக்குன்னு சொன்னா அந்த அந்த திட்டங்கள் துவங்கி அரைவாசி திட்ட காசு கூட அவங்களுக்கு கொடுக்கல பொருளுக்கு.
திணைக்களக்காரர இதுல குறை குற்றம் சொல்லி பிரயோசனம் இல்லையான்னு.
ஒரு வேலை ஒரு கண்ட்ராக்ட் வாங்கினான்னா அவனுக்கு 2 கட்டமோ 3 கட்டமா பிரிச்சு கொடுப்பாங்க.
அது கவர்மெண்ட் கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
ஓ, கவர்மெண்ட் கொடுக்காம இருக்காது. அப்படி ஒரு அப்படின்னா திட்டமே இல்லை என்று அர்த்தம். அதுல திட்டம் இப்ப 9 லட்சம் நான் நினைக்கிறேன்னா ஒரு வருஷம் முழுக்க வேலை செய்தது இப்ப கடைசி 20 நாள் தான் கிடக்கு. அந்த வவுச்சர் ஏன் அந்த அரவாசி காசு கொடுக்கல? அப்ப அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அந்த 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 55 லட்சம் 55 மில்லியனோ 65 மில்லியன் வந்து ஒருக்கா கவனிக்கணும். வேணும்னு சொன்னா அந்த காசு நான் நினைக்கிறேன் அமலத்தை முடிக்கிறதுக்கு எனக்கு சான்ஸ் வராது.
இப்ப நான் கேட்கிறேன், அதை இதுக்குள்ளேயே எங்க ஸ்டாப் பண்ணக்கூடியதா இருக்கு சாத்தியங்கள் இல்லையான்னு நான் கேட்கிறேன். அதாவது அந்த 65 மில்லியனும் எங்களுக்கு தந்ததா இருக்கக்கூடியதா ஸ்டாப் பண்ண இல்லாதொன்று கேட்கிறேன், திருப்பி போகாமல்.
அது சில வேளை அந்த
திருப்பி போகாம
இது கொடுப்பாங்க, அந்த எக்ஸ்கியூஸ் சொல்லி ஒரு மாதம் அப்படி கொடுப்பாங்க.
அதுக்கு பிறகு
தப்பினா வழியா இல்லாட்டி போயிடும்.
இல்ல இப்ப நாங்க
இன்னொரு பிரச்சனை, அந்த காசு ஒழுங்கா இந்த வேலை முடியாத காரணத்துக்குரிய இந்த காசு இந்த மிச்சம் சொன்னீங்க பிரகாசனா, அது வந்து இன்னொன்று இந்த ப்ரொஜெக்ட் செய்யறாங்களையும் இருக்குது. அந்த ப்ரொஜெக்டை வந்து அவங்க சில பேர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த குறிப்பிட்ட காலம் கொடுத்திருப்பாங்க. அதாவது இந்த ஒரு வருஷம்னு சொன்னா அல்லது 8 மாதமா 6 மாதமா அந்த குறிப்பிட்ட காலம் கொடுத்திருப்பாங்க. அந்த காலத்துக்குள்ளால வந்து இப்ப ப்ரொஜெக்ட் செய்யறவர் இருக்கிறார் தானே, ப்ரொஜெக்ட் செய்யற ஆள் வந்து அவர் வந்து ஸ்லோ பண்ணியிருப்பாரு. அப்ப அதாவது ஒரு ரோட் வேலையை எடுத்துக்கொண்டான்னா ஒரு ரோட் வேலையில வந்து இவர் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ரோட்டை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணி கிரவல் மட்டும் போட்டிருப்பார். அப்ப அந்த அது ஒழுங்கா அந்த வேலையை ஒழுங்கா அந்த முடிக்காததாலதான் அந்த DO பார் வந்து ஒழுங்கா வந்து அந்த அவங்களோட அப்ரூவலை வந்து கொடுக்குறது. அது ஒரு காரணம் கொண்டு இருக்குது. நாங்க அந்த ப்ராஜெக்ட் ஒன்று செய்தோம் ஸ்ரீலங்கால, எங்களுக்கும் அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது.
இதுவரை செய்தானே DO engineer sign
அந்த கண்ட்ராக்டர் பார் வந்து வேகப்படுத்த மாட்டாங்க வேலையை.
அடுத்தது வந்து
காலத்துக்குள்ள
வந்து உரிய தரமான ஆக்களான்றதை செக் பண்ண வேணும் இல்லையா? ஏன்னா இப்ப ரோட்டுகள் எல்லாம் போடுற இது வந்து குவாலிட்டி இல்லை.
ஓ, குவாலிட்டி இல்லைன்னா சில கண்டக்டர் பார் பாப்பாங்க என்னன்னு சொன்னாங்கன்னா டக்குன்னு வேகமா இப்ப சும்மா சொல்லுங்களேன், இப்ப அரசாங்கத்தால ஒரு 30 கெண்டர் கிரவல் அடிக்கணும்னு சொல்லி சொன்னா இவங்க கண்டக்டர் இவங்க இந்த DO மாற இப்படித்தான் இந்த நம்ம சுரேஷ் சொல்லுவாங்க, இந்த லஞ்சங்களை பயன்படுத்தி 20க்குள்ள கணக்கை முடிச்சு கிடிச்சு அதுவும் அவங்களோட வேலையை வேகப்படுத்தி செய்ய பார்ப்பாங்க. இப்ப அதனாலையும் அந்த ஒழுங்கான வேலையை ஒழுங்கா இது இப்ப இனி அடுத்த ஒருத்தர் வந்து இதை செக் பண்ணி பார்க்க வரும்போது அவருக்கு அந்த வேலை வந்து திருப்தி இல்லாட்டியும் அந்த வேலை டிலே ஆகும்.
ஆறு அண்ணா, எனக்கு தெரிஞ்ச எந்த ஊர்ல வந்து அவனுக்கு அந்த ரோட்டு போடுறதுன்ற சம்பந்தமா எந்த வித அனுபவமும் இல்லை. ஒரு சாதாரண ஒரு ஆள் அவன் போய் அந்த கண்ட்ராக்ட் எடுத்து செய்கிறான். அப்ப நான் யோசிச்சேன், என்னடா இவனுக்கு என்னண்டு இந்த ரோட்டு வேலை தெரியுமான்னு யோசிச்சேன். நான் என்ன அவ்வளவு மக்கான ஆக்களுக்கு அந்த அந்த கண்ட்ராக்டை கொடுக்கணும்.
பண்ணிட்டு.
அது எப்படி
ஓ, அந்த
அதானே அண்ணா
சாத்தியமா அது?
கண்ட்ராக்டர் மாதிரிலையும் இருக்கட்டும், அவங்க வந்து ஒழுங்கா அந்த வேலையை ஒழுங்கான காலப்பகுதிக்குள்ள முடிக்காட்டி அந்த நிதி பிரச்சனையும் கொஞ்சம் இருக்குது, ஒழுங்கா அப்ரூவல் ஆகாது.
அண்ணா சில அண்ணா அரசியல் அண்ணா அரசியலை பயன்படுத்தி சில பேர் கண்ட்ராக்ட் எடுத்திருக்கிறாங்க சரியா?
இல்ல மற்றது என்ன என்ன சொல்லுங்க அப்போ.
அப்படித்தான். இது முக்கியமா எதிர்காலத்துல வந்து நாங்கள் அதை கண்காணிக்க வேணும். என்ன அங்க இருக்கிற ஆட்கள் கொஞ்சம் அறிவுள்ள ஆட்கள்.
எக்ஸாம்பிளுக்கான கிழக்கு மாகாணத்துல ஒரு இடத்த வேலை நடந்துருக்கு, ரோட்டு வேலை ரோட்டுல நடந்திருக்குன்னா இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்களான்னு போட்டிருக்கிறாங்களா? அந்த நிதி அந்த ரோட்ல அந்த வீட்டுக்கு சீமெந்து போட்டு குழைப்பாங்க.
எக்ஸாக்ட்லி.
அந்த தடம் கூட தெரியுதுன்னா ரோட்டு வேலைக்கு இவ்வளவு 50 மில்லியன் ஒதுக்கி இருக்குன்னா அந்த ரோட்டு சின்ன ரோட்டா அப்படியே இருக்குன்னா அந்த காசு எங்க போனோன்றே தெரியாது.
ஆமாம். உதே மாதிரி சொன்னா மாட்டீங்க.
ஆனா ரோட்டை திறந்து வச்சிருக்காங்க.
50 வருஷத்துக்கு முன்னம் போட்ட ரோட்டு தான் நான் இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல போட்டிருக்கணும். ஆனால் அதுக்கு பக்கத்துல வேற ரோட்டு போட்டிருக்கணும். ஆனா அந்த ரோட்டுக்கு போடவே இல்லை. அந்த மக்கி போட்டு இடிப்பினம் அந்த இது போட்டு இப்பவும் அதே மாதிரியே இருக்குது.
ஓ
என்ன அப்ப அவங்க அவ்வளவு காசையும் அவங்கெல்லாம் நடிக்கிறாங்களே என்ன?
அத சுட்டி காட்டி தானே பிள்ளையான் வெளியில போன என்னத்துக்கு
ஓ, அது வேண்டாம், அதாண்ட அதுக்குரிய காரணத்தை ஒன்று சொல்லட்டாடா, அந்த ஃபீல்டுல இருந்ததால நான் சொல்லட்டா என்ன காரணம் என்ன, அதுக்குரிய காரணம் என்னன்னு.
ஆ
அது என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப ஒப்பந்தக்காரர் ஒரு உதாரணமா நானா இருந்தா சரியா, என்ன நான் அந்த ஒப்பந்தத்தை எடுத்து அந்த வேலையை செய்யும் போது வந்து எனக்கும் அந்த ஒப்பந்த சைட்ல இருந்து வார DO ஒருத்தர் இருப்பார் சரியா, அதாவது மேற்பார்வை செய்யறது அரசாங்க திணைக்களத்துல இருந்து வருவார் ஒருத்தர், ஒரு எக்ஸன்ட் ஒரு ஆளை வச்சு கொள்வோமே, அந்த ஆள் வந்து என்னோட வந்து அவரோட நான் நெருக்கமா பழகி நானும் அவரும் தான் சேர்ந்து அதை செய்கிறது.
சொல்லுங்க. ஆ ஆ ஆமாம்,
அரசாங்கத்துக்கோ அல்லது அந்த ப்ராஜெக்ட் இடத்துக்கோ வந்து அந்த எக்ஸன்ட் ஒரு ஆள் தான் அந்த எங்கிட்ட என்ன வேலையில என்ன நடந்திருக்குது, என்ன போய் பார்த்தனியா என்னன்னு சொல்லி அந்த DO தான் சொல்லணும், விளங்குதா என்ன நடந்திருக்குன்னு. அப்ப நானும் அந்த DO மெயினா என்ன செய்யற ஒப்பந்தக்காரரும் அவரும் பழகி கொண்டு அந்த ரோட்டை போட்டுட்டு டிஓக்கு இவ்வளவு சொல்லி ஒரு கொஞ்சம் காசை ஒதுக்குற உடனே அவனை ஓகே பண்ண விட்டு தான் இந்த ரோட்டு அப்ரூவல் ஓகே ஆகும்.
அவன் பக்கண்டு சைனை வச்சு கொடுத்துட்டு இன்ஜினியர் சைன் வச்சு
ஓகே ஆக விட்டா
வழக்கமா
அதான் நடந்தது. சைனை
அந்த ரோட்டுகள்
டிஓ காசு கொடுத்தா
வச்சுட்டு அவன் காசு
வந்து
சைன் பண்றாங்க எல்லா
எடுத்துட்டான்.
பாத்தீங்கன்னு சொன்னா தரம் இல்லாம போகுது கொஞ்ச
ரோட்டும்.
அவனுக்கு ஒரு கொஞ்சம் காசு கொடுப்பானா, 1 லட்சமோ 2 லட்சம் கொடுத்தா சரி வேகமா காசு பாஸ் பண்ணுது.
நாள்ல. ஓ, கொஞ்சம் காசை ஒதுக்கி கொடுக்குறாங்க. ஓ, இப்ப அதான் நடக்குது. ஓ, நாங்க அந்த ப்ராஜெக்ட் செய்திருக்கோம் அண்ணா.
அப்ப இங்க ரோட்டு என்ன பாதிக்கப்படுற? ரோட்டு தான் பாதிக்கப்படும். விளங்குது.
ஓ, நாங்க இப்ப குறைஞ்சது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னுக்கெல்லாம் இந்த ஒட்டு சுட்டான் ரோட்டெல்லாம் செய்தது.
ரோட்டு நிலா நிலா அந்த ரோட்டை போட இல்லையா? அப்ப அந்த அந்த ரோட்டுக்குள்ள மக்கிய மட்டும் போட்டிருக்கிறாங்க.
ஓ, அது வந்தாண்டா இதான் காரணம். இந்த ஒப்பந்தக்காரருக்கும் அந்த DO இடையில உள்ள தொடர்பால தான் இந்த ரோட்டுகள் எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி இந்த மோசமா போறது கொஞ்ச நாட்கள்ல தரம் இல்லாம. அதான் மெயின் பிரச்சனை.
அதுக்கு மாறி காலத்துல சொன்னா நம்ம தண்ணி வர அந்த மக்கிய போட என்ன நடக்கும்?
அது DO என்ன செய்வானாண்டா, DO போய் இன்ஜினியரையும் கலெக்ட் பண்ணி விடுவான், செட் ஆக்கி விட்டுருவான்.
ஓ, ரெண்டு பேரையும் அவங்களுக்குரிய மேல ஒரு இருக்கிற ஆளுக்கும் ஒரு அப்ரூவல் கொடுத்து விட்டா சரி.
சரியா? செட் ஆக்கினா அவனுக்கு மழை வேண்டாம், அப்ப கொஞ்சம் மக்கி அடிச்சு போட்டு பேசாம காசு பாஸ் பண்ணி விட்டுருவாங்க கணக்கில். இதுதான்.